Hello everyone, welcome to Carokavi samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ப்ரான் பெப்பர் தொக்கு, ப்ரான் பெப்பர் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது கொஞ்சம் ட்ரை மாதிரி தான் இருக்கும். இது ஒயிட் ரைஸ்க்கு, ரசம் சாதம், சாம்பார் சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷன். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ஈஸியாக செய்யலாம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது ஆக்சுவலாக பிகினராக இருக்கவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சோம்பு. இது நல்லா பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி 1/2 கிலோ ப்ரான் எடுத்துக்கிறேன், அதனால் நான் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். பிகினராக இருக்கவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ப்ரான் பிடிக்காதவங்க கூட ட்ரை பண்ணுங்கள், சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் வதங்க தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும் போது வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கினதும் இதில் 2 மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தோட தக்காளியோட அளவு குறைவாக இருக்கணும், இல்லைன்னா புளிப்பு தன்மை கொடுக்கும். இது கொஞ்சம் காரமாக இருக்கணுன்றதுனால கொஞ்சமாக ஃப்ளேவருக்காக தக்காளி சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க 1/2 கிலோ ப்ரான் சேர்த்துக்கிறேன். ப்ரான் வந்து ரொம்ப நேரம் வேகக்கூடாது, மேக்ஸிமம் ஒரு 5 மினிட்ஸ் தான் வேகணும். அதுக்குள்ளே நல்லா வெந்துடும். அதுக்கு மேலே வேக வச்சிங்கன்னா ப்ரான் ரப்பர் மாதிரி ஆகிடும். இப்போ நான் ஒரு 3 செகண்ட் நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ இதில் தக்காளி வெங்காயத்தோட ஃப்ளேவர் இறங்கிறதுக்காக ஒரு 3லேருந்து 4 செகண்ட் மட்டும்தான் வதக்குறேன். இப்போ இதில் காரம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் மஞ்சள் தூள், தனியாத்தூள், மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கலாம். நான் வேறு எந்த மசாலாவும் சேர்க்கல. ரொம்ப சிம்பிளான ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், மிளகாத்தூள் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கும் போதே அதுலேருந்து கொஞ்சமாக தண்ணி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம பெப்பர் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 ஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கிறேன். பெப்பரோட காரம் தான் நிறைய வேணும், அதனால் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி ஒரு 3 நிமிஷம் வதக்கியிருக்கோம். இப்போ பெப்பர் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் வதங்கிடுங்க. 2 நிமிஷத்தில் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு ப்ரான் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே ப்ரான் தயவு செஞ்சு வேக வைக்காதீங்க, இல்லைன்னா ரப்பர் மாதிரி ஆகிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ப்ரான் பெப்பர் ட்ரை. இதுலேயே கொஞ்சம் சூடான ரைஸ் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கீழே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஏதாச்சும் ரெசிபி வேணும்னாலும் கீழே கேளுங்க, நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.